சாப்பிட வாடான்ற அந்த அம்மா அந்த ஹெட்போனை எடுத்துட்டு கூப்பிட்டியான்றான். கூப்பல்லடா கதறின கூப்பல். எதையுமே காதில் வாங்காத ஒரு தலைமுறை கூடவே இருக்கிறது. நம்மை விட technologically they're far ahead of us. உங்க எல்லாருக்கும் இங்க இருக்கிற ஒரு 40 வயசு 50 வயசு தாண்டி உங்க போன்ல ஏதாவது பிரச்சனை வந்தா யார்கிட்ட கேட்பீங்க? பையன்கிட்ட கேட்பீங்க, இல்ல மகள்கிட்ட கேட்பீங்க. ஒண்ணு இல்லை அப்படின்னா அவங்க அப்பாட்ட சொல்றான், உனக்கு ஒண்ணுமே தெரியாது தள்ளு நான் எடுக்கிறேன்னு சொல்றான். அந்த அம்மாவுக்கு அவர் புதுசா போன் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த கடைக்காரர்ட்டி அந்த அம்மா கேட்டுருச்சு, கௌசல்யா சுப்ரஜா அதுதான் அடிக்கணும், எனக்கு வேற எதுவுமே அடிக்க கூடாது. அவரு செட் பண்ணி கொடுத்திருக்காரு. போனை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா ராத்திரியே பாட்டை மாத்திட்டான். தினம் தினமும் ஒன் நினைப்புன்னு மாத்திட்டான். அடுத்த நாள் அந்த அம்மா போன் வச்சுட்டு பஸ்ல போகுது. தினம் தினமும் ஒன் நினைப்பு, தினம் தினமும் ஒன் நினைப்பு, தினம் 12 தடவை பாட்டு அடிக்குது. அந்த அம்மா அப்படியே இருக்கு. பஸ்ஸே சொல்லுது, ஏமா ஓ போனு தாமா, என் போன்ல இந்த பாட்டெல்லாம் வராதுங்குது. இறங்கின அப்புறம் வீட்டுக்காரர் சொல்ற, அறிவு இருக்கா உனக்கு, போய் போன் வாங்கி கொடுத்தேனே, 12 மிஸ்டு கால் உனக்கு, என்னையோ கூப்பிட்டீங்குது. அவன் பையன் சொல்றான் ஃப்ரெண்டு கிட்ட, எங்க அம்மாவுக்கு போனை பத்தி எதுவுமே தெரியாதுடா மச்சான், SMS வந்து டிங்குங்குது, எங்க அம்மா போனை வச்சுட்டு அலோ அலோன்னு அரை மணி நேரம் பேசிச்சுன்னா. அப்ப technologically our children are far ahead of us. Time அப்படின்ற ஒரு பத்திரிகை, ஒரு அமெரிக்காவிலிருந்து வருகிற ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையில ஒரு கேலி சித்திரம், ஒரு கார்ட்டூன் வந்தது. கிண்டர் கார்டன் கிளாஸ் நடக்குது, அதாவது LKG UKG class நடந்துட்டு இருக்கு. அதுல அந்த ஹெட் மிஸ்ட்ரஸ் மாதிரி ஒரு அம்மா வராங்க. அவங்க கையில செல்போன் வச்சுட்டு இருக்காங்க. Who's Ken here? உன்னை இத்தினோண்டு ஒண்ணு பூமியில இருந்து ஒரு அடி இருக்கு, அது ஏந்தி நிற்குது. I am Ken. Your dad wants to talk to you. யாருக்கு? கென்னோட பேசுறதுக்கு அவங்க அப்பா பிரின்சிபலோட போனுக்கு போன் பண்ணிருக்காரு. இது போனை வாங்கி, hi dad, did you change my பாஸ்வேர்டுன்னு அப்பா கேட்கிறாரு. அவர் ஆபீஸ் போய் லேப்டாப்பை திறந்த பிறகுதான் தெரியுது பையன் பாஸ்வேர்டை மாத்திருக்கான்றது. So our children are far ahead. அப்ப அது நமக்கு மகிழ்ச்சியா என்றால் மகிழ்ச்சி. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று திருவள்ளுவர் சொன்னார். நம்மை விட நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகளாக இருப்பதை பார்க்க நமக்கு மகிழ்ச்சி. அப்போ பிள்ளைங்க புத்திசாலிகளாக இருப்பது முக்கியமான முக்கியம். அதை விட முக்கியம் அவர்கள் மனிதர்களாக இருக்கிறார்களே. அப்படி மனிதர்களாக இருக்கிற முயற்சியில் இப்ப நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்களெல்லாம் பார்க்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை விட்டு தானே வந்திருக்கீங்க. இயர் எண்ட் சமயம் நீங்க எங்க வேணா போயிருக்கலாம், தாய்லாந்துக்கு போயிருக்கலாம், ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கலாம், குடும்பத்தோடு சுற்றுலாவுக்கு போயிருக்கலாம், குடும்பங்களோடு இங்கே வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக உங்களினுடைய குழந்தைகளை, குழந்தைன்னா ரொம்ப சின்ன பிள்ளை, அங்க இருக்கு ரொம்ப சின்ன பிள்ளை, அந்த பிள்ளையை கூட்டிட்டு தான் வரணும், ஏன்னா வேற வழி இல்லை. டீனேஜ்ல இருக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு கொண்டு வந்திருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கரவொலியோடு கூடிய பாராட்டுதல்களை தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஒரு அம்மா பலவந்தப்படுத்தி அவன் பையனை வந்து கல்யாணத்துக்கு, சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிருச்சு. அங்க வந்து போனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவங்க அம்மா பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டு போனாரு. இவன் அம்மாட்ட கேக்குறான், அந்த அங்கிள் யாருமா? பாவி, சொந்த தாய் மாமன்டா, உனக்கு இருக்கிற ஒரே அங்கிள் அவர் தான். எல்லாரையும் அங்கிள்னு கூப்பிடுதா, பால் போடுறவரு, வாட்ச்மேன் எல்லாருமே அங்கிள் ஆனதுனால தாய் மாமனே யாரும் தெரிய மாட்டேங்குது. நாமெல்லாம் பிள்ளைகளா இருந்தப்ப அது சாத்தியமா? சவட்டி கலைவார் எங்க அப்பா. வீட்டுக்கு வருவர் யாராக இருந்தாலும், நாங்க படிச்சுட்டு இருந்தாலும், அடுத்த நாள் பரீட்சையாக இருந்தாலும் எல்லாத்தையும் வச்சுட்டு போய் வணக்கம், வாங்க உட்காருங்க, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, தண்ணி சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்டு அந்த சொம்புல தண்ணி எடுத்து கொண்டு அவருக்கு கொடுத்து விட்டு தான் அவருடைய அனுமதியை கேட்டு விட்டு, மாமா இல்ல சித்தப்பா பெரியப்பா யார் வந்திருக்காங்களோ, நாளைக்கு பரீட்சை இருக்கு, நான் போய் கொஞ்சம் படிக்கிறேன், நீ போமான்னு அவங்க சொன்னாதான் போகணுமே தவிர, ஒரு விருந்தினர் வந்திருக்கிற போது வீட்டு கதவை, ரூம் கதவை சாத்தி கொண்டு உள்ளே இருக்கிற குழந்தைகளை பார்த்து அறியாத தலைமுறை நம்முடைய தலைமுறை. இன்னைக்கு அப்பா அம்மாவா நீங்க அந்த கதவை போய் தட்ட வேண்டியிருக்கு. எஸ் அப்படிங்கிறான், வீடே இவர் பேர்ல இருக்கு. அவன் சொல்றான் எஸ், கொஞ்சம் ஒரு நிமிஷம் கதவை திறக்கிறியாப்பா? யார் இவரு? இவர் தான் ரூம் போட்டு பையன் அங்க உட்காத்தி வச்சிருக்காரு. பயந்து பயந்து கேட்கிறார், கதவை கொஞ்சம் திறக்கிறியாப்பா? கதவை காலே அரைக்கால் சென்டிமீட்டர் மாத்திரம் திறந்து எட்டி பார்த்து don't disturb மீன்றான். இவர் பயந்து பயந்து பேச வேண்டியிருக்க. அம்மாக்கள், பெண்கள், அம்மாக்கள் மகள்களிடம் பயப்படுவது மாதிரி இன்றைக்கு ரஷ்யாவும் உக்ரைனும் கூட ஒருவரை ஒருவர் பார்த்து பயப்பட மாட்டார்கள். இந்த பொண்ணு ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு காலேஜ் பார்ட்டிக்கு போகுது. நம்ம கிளம்பிட்டியாம்மா? எப்பவோ கிளம்பியாச்சு, என்ன வேணும் சொல்லு. இந்த ட்ரெஸ் தான் போட போறியா? ஆமா, இதுக்கு என்ன? இல்ல கொஞ்சம் வேற ட்ரெஸ் கூட, நீ என் காலேஜுக்கு வந்து பாரு, இருக்கிறதுலே டீசெண்டா ட்ரெஸ் பண்ண ஒரே ஆள் நான் தாங்குது அந்த பொண்ணு. 4 வயசு பிள்ளைக்கு அதை கூட கூட்டிக்காம நீங்க போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட முடியும்? நீங்க இந்த பிள்ளை இருக்கு, அதை வாங்கிருங்க நீங்க. I don't like ப்ளூங்குது. நேத்தி மட்டும் ப்ளூவே போட்டு தெரிஞ்சது, இன்னைக்கு நீங்க ப்ளூல ட்ரெஸ் வாங்கினா I don't like blue என்று சொல்லுகிற பிள்ளைகள். அப்போ நம்ம தான் சாண்ட்விச் ஜெனரேஷன். நமக்கு முன்னாடி இருந்தவங்களை பார்த்து பயப்பட்டோம், நமக்கு பின்னாடி இருக்கிறவங்களை பார்த்தும் பயப்பட்டோம்.